எடப்பாடிக்கு திடீர் உடல் நலக்குறைவு, அதிர்ச்சியில் அதிமுக தொண்டர்கள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்போது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற தலைப்பிலே இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் என்பது செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் தென் மாவட்டங்களிலே சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த தென் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்யக்கூடிய அந்த வேளையில் எடப்பாடி பழனிசாமிக்கு திடீரென உடல்நலக்குறைவு என்பது ஏற்பட்டிருக்கு. அந்த உடல்நலக்குறைவின் காரணமாக இன்றைய தினம் செய்யக்கூடிய அந்த நிகழ்ச்சிகள் புறம் ரத்து செய்து விட்டார் நமது எடப்பாடி அப்படின்னு சொல்லி தகவல்கள் தற்போது வரைக்கும் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடிக்கு கடைசி தேர்தல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். இந்த தேர்தலில் மட்டும் அதிமுக தோல்வியை தழுவிவிட்டால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்டர்கள் மூலமாகவே வெளியேற்றப்படுவார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன்னா அடுத்தடுத்த தோல்வி, கிட்டத்தட்ட பத்து தேர்தல்கள் பக்கம் அதிமுக தோல்வியை தழுவி, இப்படிப்பட்ட சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் தோல்வியை தழுவிவிட்டால் எடப்பாடி பழனிசாமியுடைய கதை என்பது முடிந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். இதன் காரணமாக தீவிர சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இன்றைய தினம் ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியிலே பங்கேற்க இருந்திருக்கிறார் எடப்பாடி. ஆனால் அவருடைய உடல்நிலை என்பது சரியில்லாத காரணத்தினால் அங்கிருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துவிட்டு மறுபடியும் தற்போது ஹோட்டல் அறையிலே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உடல் சோர்வு, தொண்டை வலி ஏற்பட்டதாகவும் அதே போல கால்வலி மிக அதிகமாகவே கால்வலி என்பது இருக்கிறது அப்படிங்கிற தகவல் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் உடல் நலத்தையும் பெரிதாக கருதாமல் பிரச்சாரம் என்பது செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த வேளையில் எடப்பாடி பாத்தீங்கன்னா தற்போது உடல்நலக்குறைவு என்பது ஏற்பட்டிருப்பது அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.